ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு evening இல் snacks பண்ண போகிறாங்க. evening இல் snacks எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. யாருமே லைக் பண்ண மாட்டேங்க, லைக் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க evening இல் snacks எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து காரி பிஸ்கட் செய்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் சர்க்கரை எடுத்துருக்காங்க. ஒரு ஸ்பூன் ஈஸ்ட் எடுத்திருக்கேன். அப்புறமா இதில் மாவுக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. நானூறு கிராம் மாவு எடுக்க போகிறாங்க. அதுக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். லேசாக வெது வெதுப்பான வெந்நிங்க இதை ஊற்றிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழிக்கிட்டோம். நம்ம மாவு ஆட் பண்ணிடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஈஸ்ட் வந்து உப்பி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மாவு ஆட் பண்ணிடலாம். நானூறு கிராம் மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் பட்டர் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். இதை மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றிடணுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம கையை கொண்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நம்ம கையை கொண்டு மிக்ஸ் பண்ணிடலாம். கரெக்டான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சுங்க. இந்த மாதிரி குழ குழன்னு இருக்கணும். ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துக்கணும். கிச்சன் கவுண்டர் டாப்பில் அதில் நினைக்கா சப்பாத்தி கட்டையில் வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
இன்றைக்கி ஓவனில் வைக்காமல் கடாயில் வச்சு செய்ய போகிறாங்க. ரொம்ப நல்லா வரும். இப்போ கொஞ்சமாக மாவு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மாவு தூத்திக்கோங்க. இந்த மாதிரி தூத்துனீங்கன்னா கையில் ஒட்டாதுங்க உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா இழுத்து பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டிங்கன்னா கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடுங்க உங்களுக்கு. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வைக்கணுங்க. ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம மறுபடியும் பிசைஞ்சு தேய்ச்சி எடுக்கணும். ஒரு பிளாஸ்டிக் கவரு, அதில் நினைக்கா ஒரு காட்டன் துணி வச்சு நம்ம மூடி வச்சுக்கணுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் போட்டு பொதிஞ்சு வச்சுக்கோங்க. காயாதுங்க உங்களுக்கு மாவு வந்து நல்லா ஊறட்டும். இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி கட்டி வச்சு மூடி வச்சுக்கோங்க. இல்லை ஒரு பிளேட்டை வச்சு மூடி வச்சுக்கோங்க. இருக்கட்டும், ஆஃப் அன் ஹவர் கழித்து எடுத்துக்கலாம். மாவு எப்படி ஊறி இருக்குன்னு பார்க்கலாங்க. நல்லா ஊறிடுச்சுங்க. ட்ரிபிள் ஆயிடுச்சு பாருங்க நமக்கு. நல்லா இந்த மாதிரி ஊறி வரணுங்க. இந்த மாதிரி கீழே எடுத்து போட்டுக்கோங்க. அடுத்தால கொஞ்சமாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் மாவு தூக்கிட்டு பிசைங்க, ஒட்டாது.
இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையணுங்க. பிசைஞ்சாதான் அந்த ஏரெல்லாம் உள்ளே இருக்காது, நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவிக்கோங்க. எந்த அளவுக்கு நீளமாக உருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நீளமாக உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு அப்புறமா ரெண்டாவது இப்படி மடித்து அப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இதை இப்போ கட் பண்ணிடலாம். இப்போ நாலு பீஸாக கட் பண்ணியாச்சு. இப்படி மடக்கிடலாங்க. இந்த மாதிரி உருட்டி எடுத்துட்டு நம்ம ஒரு பேஷனில் வச்சுக்கிடலாம். மறுபடியும் பத்து நிமிஷம் ஊற வைக்கணுங்க. பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறமேட்டு நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இதை அப்படியே வச்சுக்கிடலாம். அதே பிளாஸ்டிக் கவரை போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வச்சுருங்க. பத்து நிமிஷத்தில் நம்ம எடுத்துடலாங்க. ஊறட்டும். பத்து நிமிஷம் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். ஒவ்வொரு உருண்டையாக தனித்தனியாக எடுத்துக்கலாம். தனியாக எடுத்துட்டு நம்ம உருட்டி எடுத்துக்கணுங்க. கட் பண்ணி எடுத்துக்கணும். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி உருட்டி எடுத்துக்கணுங்க. சின்ன சின்ன பீஸாக உருட்டி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மடித்து மடித்து விடணுங்க. மடித்து மடித்து விட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு வெடிப்பு விழாது. கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரே லெவலில் கிடைக்குங்க எல்லாமே. இப்போ எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. மேலே கொஞ்சம் மட்டும் எண்ணெய் போட்டுக்கோங்க, காயாது உங்களுக்கு. நம்ம ஒன்று ஒன்றா எடுக்க எடுக்க அந்த கவரை வச்சு மூடி வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி மூடி வச்சுக்கோங்க. ஒன்று எடுத்து நம்ம தேய்ச்சிக்கலாம். நம்ம அப்படி இழுத்தாலே நமக்கு நல்லா ரப்பர் மாதிரி வருங்க. இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு நம்ம பட்டர் எடுத்து வச்சுருக்கோங்க. பட்டரில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கட்டியாக இருந்தால் தேய்க்க முடியாது. கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடணுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி குழ குழன்னு வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம கொஞ்சமாக பட்டர் தடவிடணும். ஒரு ப்ரெஸ்ஸை வச்சு இல்லாட்டா கையை வச்சு தடவிக்கோங்க. இந்த மாதிரி தடவிடணுங்க. தடவிட்டு நம்ம இதை இப்போ ஓரத்தில் வச்சுக்கிடலாம். வச்சுட்டு அடுத்தது ஒன்று தேய்ச்சிக்கிடலாம். நம்ம தேய்ச்சதுக்கு மேலே கொஞ்சம் மைதா மாவு தூத்திக்கணுங்க. இந்த மாதிரி மைதா மாவு தூத்திக்கோங்க. அப்புறமா அடுத்தது தேய்ச்சிக்கலாம். அழுத்தி தேய்ங்க அப்படின்னா உங்களுக்கு இழுத்து வரும். இந்த மாதிரி அழுத்தி தேய்க்கணுங்க.
இந்த மாதிரி கொஞ்சம் பட்டர் போட்டு நம்ம தேய்ச்சி விட்டுறணும். தேய்ச்சி விட்டுட்டு அப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சம் மைதா மாவு தூத்திக்கணும். தூற்றிட்டு அப்படியே எடுத்து நம்ம மேலே வச்சிடணும். ஒன்று போல் இழுத்து வைங்க, கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சுக்கணுங்க. அடுத்தது ஒன்று தேய்ச்சிக்கலாம். கொஞ்சமாக பட்டர் தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி பட்டர் போட்டு மேலே கொஞ்சம் மாவு போட்டுக்கணும். மாவு போட்டு அதுக்கு மேலே எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு ஒன்று போல் லெவலில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரே லெவலாக தேய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம். இந்த மாதிரி இப்படி மேலே தேய்ச்சி தேய்ச்சி விட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கணுங்க. நமக்கு வந்து எத்தனை எண்ணெய் வச்சுருக்கேன்? அஞ்சு எண்ணெய் வச்சுருக்காங்க. அஞ்சு எண்ணெய் ஒன்று போல் வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஒன்று போல் லெவல் படுத்திக்கணும். இந்த மாதிரி ஒன்று போல் லெவல் படுத்திக்கோங்க. கையில் ஒட்டாத அளவுக்கு பட்டர் போட்டுக்கோங்க, ஒட்டாது. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க, நல்லா ஃப்ரெஷ் ஆயிருங்க. அப்புறம் மட்டும் நம்ம இப்போ கட் பண்ணிடணும். அதை உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ பீஸு அந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க.
கட் பண்ணியாச்சுங்க. இதை வந்து நம்ம ஒரு பட்டர் ஷீட் போட்டு நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கிடலாங்க. கேக் மூடில் வச்சு, நான் ஓவனில் வைக்கல, கடாயில் தான் வச்சு பண்ண போகிறேன். ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். இதை வச்சுட்டு அப்புறமாட்டு அது வேகிறதுக்குள்ளே நம்ம இதை தேய்ச்சி எடுத்துடலாங்க. இந்த மாதிரி ஒரு பட்டர் ஷீட் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பட்டர் தடவிடணுங்க. அதில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக பட்டர் தடவிக்கங்க. அப்புறமா ஒரு பட்டர் ஷீட் அடியில் போட்டு நம்ம மேலே வச்சுக்கிடலாம். மேலேயும் கொஞ்சம் பட்டர் தடவிக்கங்க. கொஞ்சமாக மாவும் தூவிட்டு நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிடணுங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு மேலே கொஞ்சம் பட்டர் தேய்ச்சிக்கணும். பட்டர் தேய்ச்சி விடுங்க, பார்க்கறதுக்கு நல்லா அழகாட்டு சைனிங்காக இருக்கும். காஃபியில் முக்கி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது வந்து காஃபியில் முக்கி சாப்பிடலாம், evening இல் snacks மாதிரி. இதுக்குள்ளே வந்து நீங்கள் வெஜிடபிள் எதுவும் மசாலா எதுவும் வச்சு பண்ணாலும் பண்ணலாம். அதே மாதிரி முட்டை வச்சு பண்ணாலும் பண்ணலாங்க. பப்ஸ் மாதிரி பண்ணலாம், அதுவும் நல்லா கிடைக்கும். இந்த மாதிரி வச்சுக்கணுங்க. வச்சுட்டு நம்ம இப்போ கடாயில் வச்சுக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சேஃபாக வச்சுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம இப்போ கடாயை கடாயில் வச்சுக்கிடலாம். இப்போ ப்ரீ ஹீட் பண்ணதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி கடாயில் ஒரு ஸ்டாண்ட் வச்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம உள்ளுக்கு வச்சிடணுங்க. ஒரு நாற்பது நிமிஷம் வைங்க, ரெடி ஆயிரும். அது இல்லைன்னா கூட ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்துக்கணுங்க. வேகட்டும். நம்ம மிச்சம் இருக்கிறதெல்லாம் தேய்ச்சி எடுத்துக்கலாம். தெரிச்சான்னு பார்க்கலாங்க. வா, சூப்பராக வந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம்.
எம்மியாக வந்திருக்குங்க. அப்படியே எடுத்து மூடி வச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் பட்டர் தடவிடணும் மேலே. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இப்போ அடுத்த கடாயும் பண்ணி எடுத்தாச்சுங்க. சூப்பராக கிடச்சிருக்கு. வெளியே எடுத்துக்கலாம். அப்படியே மேலே லேசாக பட்டர் தடவி கொஞ்சம் நேரம் மூடி வச்சோம்னா சூப்பராக வந்துடுங்க. ஒரு கிளாஸ் டீ போட்டு முக்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு போட்டது வந்து ஆறிடுச்சு. நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். நல்ல லேயரும் நல்லா கிடச்சிருக்கு நமக்கு. சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்தாச்சு. நல்ல எம்மியாக கிடச்சிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நல்ல லேயராட்டு அடுக்கடுக்காக கிடச்சிருக்குங்க. நல்லா சாஃப்டாக வந்துருக்கு பாருங்கள், பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு வந்து. நல்லா பித்து காட்டுதான் பாருங்கள். நமக்கு லேயர் எப்படி கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா உள்ளுக்கு நல்ல பஞ்சு மாதிரி சாஃப்டாக கிடச்சிருக்குங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி லேயர் லேயராக கிடைக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. சூப்பராட்டு இவ்வளோ எம்மியாக கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா அடுக்கடுக்காக வந்துருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இதில் நீங்கள் ஸ்வீட் போட்டும் பண்ணலாம், உள்ளுக்குள்ளே ஸ்டெப்பிங் பண்ணியும் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக பஞ்சு மாதிரி கிடைக்கும். அட்டகாசமாக இருக்குங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பர் டேஸ்ட்டில் evening ல snacks பண்ணியாச்சுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. இங்கே டீ கூட வச்சு முக்கி சாப்பிடலாம். அது இல்லைன்னா சட்னி எதுவும் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.